தேனி மாவட்டம் கூடலூர் அருகே சாராய ஊறல் தயாரித்த தம்பதியர் கைது. கூடலூர் தெற்கு காவல்துறையினர் விசாரணை. தேனி மாவட்டம் கூடலூர் தெற்கு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட தம்பனம்பட்டி பகுதியில் சாராய ஊறல் வைத்து ஒயின் போன்ற மதுபானம் விற்பனை செய்யப்படுவதாக கூடலூர் தெற்கு காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இந்த தகவலின் பெயரில் கூடலூர் குமுளி மெயின் ரோட்டில் தம்பனம்பட்டி சாலையோரம் இருந்த திராட்சை விற்பனை செய்யும் கடை ஒன்றில் காவல்துறையினர் சோதனை மேற்கொண்டனர். சோதனையில் திராட்சை, கொய்யா போன்ற அழுகிய பழ வகைகள் கொண்டு ஊறல் போட்டு வைத்திருப்பது தெரியவந்தது. ஒயின் போன்ற மதுபானம் தயாரிப்பதற்காக இந்த சாராய ஊறல் கடந்த ஒரு மாத காலமாக தயாரித்து வைத்திருப்பது தெரியவந்துள்ளது. இதனையடுத்து அதனை காவல்துறையினர் கைப்பற்றினர். மேலும் இந்த ஊறல் தயாரிப்பில் ஈடுபட்ட கூடலூர் எம்ஜிஆர் காலனி பகுதியை சார்ந்த சந்திரன் மற்றும் அவரது மனைவி ஜீவிதா ஆகிய இருவரையும் காவல்துறையினர் கைது செய்தனர். தொடர்ந்து சம்பவம் குறித்து அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கைப்பற்றப்பட்ட சாராய ஊறலில் இருந்து பரிசோதனைக்காக சாம்பிள் எடுத்து அனுப்பியுள்ளனர். இந்த பரிசோதனையில் இந்த ஊறலில் வேறு ஏதேனும் ரசாயனங்கள் கலக்கப்பட்டுள்ளதா என்பது குறித்து சோதனையை முடிவில் தெரிய வரும் என காவல்துறையினர் தரப்பில் தெரிவித்துள்ளனர். மேலும் கைப்பற்றப்பட்ட சாராய ஊறலை கால்வாயில் ஊற்றி அழித்தனர். சாராய ஊறல் கைப்பற்றப்பட்ட சம்பவம் கூடலூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.